விஜய் டிவியோட ரொம்பவே ஃபேமஸான அண்ட் ஃபேவரேட்டான சீரியல் ஆக்டர் ஒருத்தங்க இப்போ சன் டிவி சீரியலில் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறாங்களாம். யார் அவங்க? வாங்க தெரிஞ்சுக்கலாம். விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு சீரியல் தான் ஈரமான ரோஜாவே. ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இந்த சீரியலுக்கு உண்டு. இந்த சீரியலில் நடித்த நடிகைக்கு தான் இப்போ சன் டிவியில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. விஜய் டிவியில் 7C serial மூலமாக சின்ன திரையில் அறிமுகமானவங்க தான் நடிகை Gabriella. அட நம்ம கேபி தாங்க. ரசிகர்கள் எல்லாரும் இவங்களை அப்படித்தானே கூப்பிடுவாங்க இல்லையா? இவங்க ஒரு சில திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிற எல்லாரையும் ஃபேமஸ் ஆக்கக்கூடிய விஜய் டிவியோட பிக் பாஸ் சீசன் 4லையும் இவங்க கலந்துக்கிட்டாங்க. நம்ம கேபியை இந்த பிக் பாஸ் சீசன் 4 ரொம்பவே பிரபலமாக்குச்சு. அதுக்கப்புறமா ஈரமான ரோஜாவே சீரியலில் இவங்க நடித்தாங்க. இவங்களுடைய நடிப்பும் ரொம்பவே பாராட்டப்பட்டுச்சு. சீசன் 2லையும் இவங்களை பார்க்கலாம் அப்படின்னு ரொம்பவே ஆவலாக காத்துட்டு இருந்தாங்க விஜய் டிவி ஈரமான ரோஜாவே சீரியலோட ரசிகர்கள். ஆனால் பாருங்க, இந்த நிலையில தான் இவங்க சன் டிவி சீரியலில் நடிக்க கமிட் ஆகி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி இவங்களுடைய ரசிகர்களுக்கு ரொம்பவே ஷாக் கொடுத்துருக்குறாங்க. சன் டிவி நடிகர் ராகுல் ரவிக்கு ஜோடியை நடிக்க இவங்க கமிட் ஆகி இருக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலோட பேர் என்ன, அந்த சீரியல் எப்போ ஒளிபரப்பாகும், இந்த விஷயங்கள் எல்லாம் இன்னும் வெளிவரலை. கூடிய சீக்கிரமாக இது குறித்த அறிவிப்புகள் வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.